Tamil Voice வழங்கும் அழகு குறிப்புகள். Beauty tips, beauty tips, beauty tips.
வணக்கம், இது tamilvoice.com வழங்கும் அழகு குறிப்புகள். இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் சின்ன சின்ன டிப்ஸ். கருவளையங்கள் மறைய வெள்ளரிக்காயை துருவி சாறு எடுத்து பஞ்சில் நனைத்து குளிர வைத்து கண்களின் மேல் வைத்துக்கொண்டு இருட்டான அறையில் சிறிது நேரம் ஓய்வு எடுக்கவும். இப்படி செய்து வர கருவளையங்கள் காணாமல் போகும்.
tamilvoice.com.
உதடுகள் பளபளக்க முட்டையின் வெண்கரு, பாதாம் பவுடர், பாலாடை மூன்றையும் கலந்து உதடுகளின் மேல் தடவி காய்ந்ததும் வெந்நீரில் கழுவிவிட்டு தேங்காய் எண்ணெய் தடவலாம். வியர்வை நாற்றம் போக ஆவாரம் பூவை காய வைத்து சம அளவு பைத்தம் மாவு கலந்து தினமும் சோப்புக்கு பதில் உடலுக்கு தேய்த்து குளித்து வரலாம். நகங்கள் பளபளக்க பாலை கொதிக்க வைத்து இளம் சூடாக இருக்கும் போது அதில் நகங்கள் நனையுமாறு வைத்திருந்து பிறகு பஞ்சினால் துடைத்து விடலாம். இதனால் நகங்களின் அழுக்கும் கரைகளும் மறைந்து பளபளப்பு கூடும். கைகள் அழகாக பாலாடை மற்றும் முட்டையின் வெண்கரு இரண்டையும் சேர்த்து கைகள் முழுக்க தடவி சிறிது நேரம் காயவிட்டு பைத்த மாவால் தேய்த்து கழுவலாம்.
tamilvoice.com.
பாதங்கள் பளபளப்பு பெற வேப்பிள்ளை, மருதாணி இலை இரண்டையும் சம அளவு எடுத்து ஒரு துண்டு மஞ்சளுடன் சேர்த்து பால் விட்டு அரைத்து வெடிப்புகளின் மேல் திக்காக தடவி நன்கு காயவிட்டு வெந்நீரில் கழுவிட பாத வெடிப்புகள் மறைந்து வெண்மையாகும். அரச மரத்தின் அடிப்பகுதியை கீறினால் பால் வரும். அதை வெடிப்புகளின் மேல் தடவி வர பாதங்கள் பட்டு போலாகும். இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம் சின்ன சின்ன டிப்ஸ். மீண்டும் நாளை மற்றும் ஒரு அழகு குறிப்புடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.